அருமை ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிரிப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில் எல்லாமே வந்து திட்டமிட்டபடி தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. கணவன் மனைவி அதிகாரம் பண்ணுவாங்க, மனைவி கணவனை அதிகாரம் பண்ணுவாங்க. இது ஏற்றத்தாழ்வுகள், ஏற்ற இறக்கங்கள் பல பேருக்கு இருக்கத்தான் செய்யும். ஒரு ஹஸ்பண்டு ஒரு மனைவி ரெண்டு பேரும் இருக்கிற குடும்பத்தில், அந்த குடும்பத்தில் அந்த மனைவியோட கை தான் எப்போவுமே ஓங்கி இருக்கும். சில பேரை பார்த்தோன்னே கேட்பாங்க, சார் நீங்கள் மதுரையா சிதம்பரமா அப்படின்னு கேட்பாங்க. என்னடா அது புதுசாக ஒரு கேள்வியாக இருக்குன்னா, சிதம்பரம்னா நடராஜர், அதாவது ஆண்கள் ஆதிக்கம் உள்ளது. மதுரைனா மீனாட்சி ஆதிக்கம் உள்ளது, பெண்கள் மனைவி ஆதிக்கம் உள்ளது. அதைத்தான் ரொம்ப சூசகமாக அப்படி நைஸாக பாலிஷாக கேட்குறது. எங்கள் ஊர் மதுரைங்க அப்படின்னா, ஓ நீங்கள் அப்படியா அப்படின்ட்டு போயிடுவார். சிதம்பரங்க அப்படின்னா அப்படி யாரும் அப்படி ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் மனைவிகை ஓங்கின மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்குது. எல்லா குடும்பமும் அப்படி தான் இருக்கும். அவர் சொன்னார், எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லைங்க, எங்கள் வீட்டில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்தாலும் கடைசி முடிவு நான் சொல்கிறதா தான் இருக்கும், நான் எடுக்கிறது தான் ஃபைனல் டெசிஷன் அப்படின்னு அவர் சொன்னார். அது எப்படியா நீ எடுக்கிறது மட்டும் ஃபைனலாக அமையும் அப்படின்னு இன்னொருத்தர் கேட்டார். எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை வரும், அதை செஞ்சாகணும் இதை செஞ்சாகணும்னு நான் சொல்லுவேன், அவங்களும் சொல்லுவாங்க, சண்டை விட்டுக்கிட்டே போவோம். கடைசியாக அவங்க வந்து நிற்பாங்க, அதை செஞ்சு தாங்க ஆகணும் அப்படின்னு உறுதியாக சொல்லுவாங்க. இதை நீ அப்படி உறுதியாக சொல்லிட்டு போ, நான் என்ன மாட்டேன்னு நான் சொல்கிறேன், ஓகே டன் அப்படின்னு நான் ஒரு அப்ரூவல் கொடுப்பேன் பாருங்க, அதுதான் நான் எடுக்கிற ஃபைனல் டெசிஷன், என் முடிவு தான் ஜெயிக்கும் அப்படின்னா. ஏடா டேய், அது அப்ரூவல், அது அது ஆமாசாமி போடுறதுப்பா அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு கணவர் என்ன பண்ணார், எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தார். என்ன முயற்சி பண்ணாலும் மனைவி டாமினேட் பண்ணிடுறாங்க, எப்படியாவது ஆதிக்கம் செலுத்திடுறாங்க. இதிலிருந்து மீடேறி மனைவியை அடிமைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு சைக்காட்ரிஸ்ட்ட போய் நின்னார். டாக்டர் டாக்டர், எங்கள் வீட்டில் மனைவி என்னை அடிமையாகவே வச்சுருக்காங்க, நான் அவங்கள அதிகாரம் பண்ணணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னோடனே டாக்டர் சொன்னார், இதுக்கு ஒரு கவுன்சிலிங் இருக்குது, ஒரு அட்வைஸ் இருக்குது, ஒரு நாள் பூரா நீங்கள் இருக்கணும், அதுக்கு ஃபீஸ் வந்து இருபதனாயிரம் ரூபா, அது முடித்தோடனே ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு புஸ்தகம் நான் எழுதியிருக்கேன், அதை நீ எங்கேருந்து வந்த, அங்கேருந்து, எவ்வளோ நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும் காரில் பஸ்ஸில் போகிறதுக்குன்னு. அப்படியா, இந்த புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போ, இன்றைக்கே எல்லா மாற்றமும் நிகழ்ந்து போகும்னார். இருபதனாயிரம் ரூபா கட்டி கவுன்சிலிங்கில் உட்காந்தான்.
ஆயிரம் ரூபா கட்டி புஸ்தகமும் வாங்கினான். திருப்பி வீட்டுக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறி உட்காந்து பக்கம் பக்கமாக படித்தான். இறங்குறதுக்குள்ளே பூரா படிச்சிட்டான். படிக்க படிக்க அவன் நரம்பெல்லாம் முறுக்கேறுது. இன்னைக்கு பாரு போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி இறங்கி புயல் மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான். போனோடனே மனைவியோட பேரை சொல்லி கூப்பிட்டான். அவன் வந்து நின்னான். இனிமேல் இந்த வீட்டில் நான் தான் ஆம்பளை அப்படின்னா முத வார்த்தை. அந்த அம்மா ஒரு மாதிரியாக பார்த்துச்சு. இங்கே நான் சொல்கிறதான் சட்டம், இனிமேல் நீ எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா. பேசாமல் இருந்துச்சு. பாரு, இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு அப்பளம் வடை பாயாசத்தோடு எனக்கு சாப்பாடு விருந்து பரிமாறுற, சரியா? விருந்து பரிமாறினோடனே கடைசியாக மறந்துடாமல் ஐஸ்கிரீம் பீடா கொண்டு வந்து வைக்கணும், அதை நான் சாப்பிடணும், சரியா? அடுத்து நைட்டு தூங்குறோம்னா நல்லா சுடுதண்ணி குளியல் போட்டால் தான் தூக்கம் வரும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால் சாப்பிட்டு முடிச்சோடனே நான் பாத்ரூமுக்கு போவேன் குளிக்க. நல்லா சுடுதண்ணி போட்டு வெது வெதுப்பாக, ரொம்பவும் சுடக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக ஆற்றி எனக்கு ஒரு பக்கெட் நிறைய தண்ணியை கொண்டு வந்து வைக்கணும். முடிஞ்சால் உடம்புல எண்ணெய் தடவி அரப்பு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி தேய்ச்சி கழுவி குளிப்பாட்டணும், சரியா? பேசாமல் நிற்கிது. குளிச்சு முடிச்சோன்னே என்ன ஆகும் கேட்குறான் மனைவிக்கிட்ட. ம் அப்படின்னு பார்க்குது. குளிச்சு முடிச்சோடனே நல்ல டர்க்கி டவலை கொண்டு வந்து உடம்புல இருக்கிற ஈரத்தெல்லாம் ஒத்தி ஒத்தி எடுத்து தலையெல்லாம் சீவி விடணும். இதை யார் செய்வா அப்படின்னு அதட்டி கேட்டான் பாருங்க. இதை யார் செய்ய போகிறா? ஒவ்வொரு வீட்லேயும் இந்த ஊரில் இறுதி காரியம் செய்கிறவர் இருப்பார்ல, அவர் தான் வந்து செஞ்சு விடுவார். ஈரத்தை ஒத்தரம் படுத்து கொடுத்து தலையை சீவி விட்டு கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க. அதோடு சரி, அம்மா தாயே அப்படி எதுவும் பண்ணிடாத, நான் பழைய ஆள்தான் அப்படின்ட்டு அந்த ஆயிரம் ரூபா புத்தகத்தை ஓரமாக வச்சுட்டு பழைய மாதிரியே நடக்க ஆரம்பித்தாராம். அதெல்லாம் முடியாதுங்க. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.